கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதிக்கு வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த வசனம் நமக்கு ஒரு மூன்று காரியங்களை நமக்கு எடுத்துரைக்கிறது. ஹல்லேலூயா. முதலாவதாக, தேவன் நமக்கு நன்மை தீமை அறியத்தக்க ஆற்றலை கொடுத்தது மட்டுமல்லாமல் வேதத்தின்படி நாம் வாழ அவர் வார்த்தையை அனுப்பி அவர் நம்மை போஷிக்கிறார். அது மட்டுமல்லாமல் நம்மை நல்வழிப்படுத்த பரிசுத்த ஆவியானவரை தந்தருளினார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக, மற்றவர்களிடம் அன்பு, தயவு மற்றும் இரக்கம் காட்டுவதை கடமையாக எண்ணாமலும் டைம் பாஸுக்காக செய்யாமலும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு சந்தோஷத்தோடும் நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. நாம் இவ்வாறாக செய்யும் போது தேவன் நம்மில் பிரியப்படுகிறார். மூன்றாவதாக, அகந்தை இன்றி தேவனை முழுமையாக விசுவாசித்து முழு நம்பிக்கையுடனும் பணிவுடனும் தாழ்மையுடனும் கீழ்ப்படிதலுடனும் தேவனை துதித்து ஒவ்வொரு நாளும் தேவ மகிமையோடு கடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.